Welcome to Active Contracts Tamil. என்னோட நேம் கிருஷ்ணமூர்த்தி. நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக மட்டுமே. ஸோ வர்ற அக்டோபர் 5ஆம் தேதி, சரிங்களா? அக்டோபர் 5ஆம் தேதி மந்த்லி செஷன்ஸ் நெக்ஸ்ட் மந்த்துக்கு. ஸோ நிறைய பேர் ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்டாங்க, ஒரு சில பேர் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டிருந்தீங்க. அவங்க எல்லாத்துக்குமே சொல்லிடுறது, அக்டோபர் 5ஆம் தேதி மந்த்லி செஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது நெக்ஸ்ட் மந்த்துக்கு. ஸோ அதுக்கு இடையிலலாம் இருக்காது. ஸோ நேற்றுக்கு நம்ம எதை பேஸ் பண்ணி எடுத்திருந்தோம்? 25,100 கீழே, அதாவது மேலே இருக்கக்கூடியது நம்மளுக்கு 25,000 ஸ்ட்ராடல் அப்படின்னு எடுத்துருந்தோம். இப்போ இந்த 25,000 ஸ்ட்ராடலுக்கு என்னெல்லாம் ரேஞ்ச் எடுத்தோம், எட்ஜஸ் என்ன எடுத்தோம், ரேஞ்சஸ் என்ன எடுத்தோம்? இப்போ 25,000க்கு நம்ம எப்பயுமே ஸ்ட்ராடலுக்கு என்ன சொல்லுவோம்? மேலே 50 பாயிண்ட், அதாவது 25,050, கீழே 50 பாயிண்ட், அப்போ 24,950, மிட்டில் நம்மளுக்கு 25,000. இது ஃபஸ்ட். அப்போ ஓப்பனு நம்மளுக்கு 25,074. அப்போ ஒரு கேப் அப் ஓப்பன், சரிங்களா? Gap up open. Gap up open ஆனவங்களுக்கு கீழே வரும்போது முதல் தடை அல்லது கீழே வர்றதுக்கான சப்போர்ட் என்ன இருக்கும் நம்மளுக்கு? எஸ்டர்டே ஹை, அதுக்கு இடையில நம்மளுடைய அந்த ஸ்ட்ராடலுடைய டாப், ஸ்ட்ராடலுடைய டாப்பை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கிட்டனாலும் பரவாயில்ல, அந்த எஸ்டர்டே ஹையை கணக்கில் எடுத்துக்கணும். அப்போ எஸ்டர்டே ஹை கிட்ட நம்மளுக்கு ஒரு ரிவர்சல். இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸில் உங்களுக்கு ஸ்பாட்டு கீழே வந்த உடனே அடுத்த 5 மினிட்ஸ்லேயும் கீழே உங்களுக்கு ரெட்டில் முடிச்சிருக்காங்க. அப்போ நீங்கள் ஃப்யூச்சருக்கு போய் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் எதனால் நம்ம புட் ஆப்ஷன் சைடு போகக்கூடாது. புட் ஆப்ஷன் சைடு போக வேண்டியதுக்கான ரீசன் என்ன, போகணும் அப்படின்னா உங்களுக்கு இங்கே ஃப்யூச்சரும் கீழே வரணும். ஃப்யூச்சரும் கீழே வந்தால் தான் நீங்கள் புட் ஆப்ஷன் சைடு ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போ ஸ்பாட் வந்து ஓப்பனுக்கு கீழே இருக்கும்போது ஃப்யூச்சர் ஓப்பனுக்கு மேலேயே சஸ்டெயின் ஆகுறாங்க. இது ஃபஸ்ட்டு விஷயம். அடுத்ததாக நீங்கள் இந்த எஸ்டர்டே ஹையில் சப்போர்ட் எடுத்து இங்கே போய் ஓப்பனை கட் பண்ணுறாங்க. இதில் நீங்கள் இடத்துல எந்த இடத்துல வேணாலும் என்ட்ரி எடுத்துக்கலாம். ஆனால் கன்ஃபர்மேஷன் இங்கே இருக்குது. எங்கே? ஓப்பனை கட் பண்ணும்போது. அப்போ ஓப்பனை கட் பண்ணும்போது நீங்கள் என்ட்ரி எடுத்திருந்தாலும் உங்களுக்கு Target எது, ஸ்டாப் லாஸ் எது? Target நம்மளுக்கு ஷார்ட் ரேஞ்சோட டாப், ஓகேங்களா? ஸ்டாப் லாஸ் நம்மளுக்கு எஸ்டர்டே ஹை. இவ்வளவு தான் விஷயம். ஸோ இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கணும். கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கரெக்டாக கால் சைடோ கால் ஆப்ஷனை பையோ இல்லை புட் ஆப்ஷனை செல்லோ பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் ப்ராஃபிட்டில் முடிச்சிருப்பீங்க, சரிங்களா? இதுக்கு ஏற்ற மாதிரி இங்கே டேபிளும் அமைஞ்சது. டேபிள் எப்படி அமைஞ்சது கேட்டிங்கன்னா, 25,000 put option, 25,000 call option, 25,050 call option, 25,100 call option. அப்போ 25,100 கால் ஆப்ஷனுக்கு நியர்பை கீழே என்ன இருக்காங்க நம்மளுக்கு? ஓப்பன்.
அப்போ மல்டிபிள் ஸ்ட்ராங்கிள் கால் கிரியேட் ஆகி ஃப்யூச்சர் ஓப்பனுக்கு மேலே நின்று ஸ்பாட்டும் ஓப்பனுக்கு மேலே நின்னோடனே, ஓப்பனுக்கு மேலே கட் ஆனோடனே நம்மளுக்கு என்ன ஆகுறாங்க, அந்த மல்டிபிள் ஸ்ட்ராங்கிள் காலுடைய எட்ஜை ரீச் பண்ணுறாங்க. அதுக்கு நியர்பை நம்மளுக்கு ஷார்ட் ரேஞ்சோட டாப் இருக்கனால 125,100 ரீச் பண்ணிட்டு 119. இதுக்கு மேலே ஏன் மார்க்கெட் போகலை? ஏன்னா இங்கே 25,000 கால் ஆப்ஷன் அண்ட் 25,000 புட் ஆப்ஷனுக்கு செல் பண்ணவங்களுடைய மினிமம் ரேஞ்ச், அதாவது கால் ஆப்ஷனை மட்டும் செல் பண்ணவங்களுடைய மினிமம் ரேஞ்ச் அப்படின்றது இவ்வளோ தான். ஸோ இதுக்கு மேலே போனோன்னே என்ன ஆகுது, டிகே ஆகுது. இங்கே லோ வச்சுட்டு, அதாவது உதாரணத்துக்கு இங்கே லோ வச்சுட்டு இங்கே வந்தது ஃப்யூச்சரில், அந்த இடத்துக்கு நம்மளுக்கு ஒரு கால் ஆப்ஷன் என்ன ப்ரீமியம் ஏறணுமோ, மினிமம் என்ன ஏறணுமோ அது ஏறியாச்சு. ஸோ இதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஒரு ப்ரீமியத்தை நீங்கள் என்ன பண்ணணும், இதை கட் பண்ணோன்னே போய் பை பண்ணக்கூடாது. எல்லோரும் பண்ணுற தப்பை தான். இவ்வளோ தூரம் மார்க்கெட்டை விட்டுட்டு இங்கே போய் பண்ணுறது ஒரு சில பேர் அதை பண்ணுறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஒன்று இங்கேயே நீங்கள் கன்ஃபர்மேஷன் எடுத்துருக்கணும். ஏர்லியராக உங்களுக்கு அனாலிசிஸ் தெரிஞ்சிருந்தால், அப்படி இல்லைன்ற பட்சத்தில் இங்கே போய் எடுத்துருவோம். இன்னொரு விஷயம், ஏன் மார்க்கெட் வந்து பெருசாக மொமெண்டம் கொடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. அதுக்கு நீங்கள் இங்கே பேங்க் நிஃப்டியை பார்த்து, ஒரு பேங்க் நிஃப்டி என்ன மாதிரி மொமெண்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ பேங்க் நிஃப்டியோட மொமெண்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு அதில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். பேங்க் நிஃப்டி நம்மளுக்கு என்ன மாதிரி மொமெண்டம், ஸ்பாட் நிஃப்டி ஸ்பாட்டும் சரி ஃப்யூச்சரும் சரி மேலே ஏறலை அப்படின்ற பட்சத்தில் அங்கே பேங்க் நிஃப்டிக்கான மொமெண்டம் என்னென்னு பார்க்கணும். ஏன்னா சப்போர்ட்டிவ் இண்டெக்ஸு பேங்க் நிஃப்டி எப்படி மூவ் ஆகுறத வச்சு தான் இங்கே நிஃப்டி வந்து ஒரு ஒன் சைடாக போவாங்களா இல்லை கீழே அகெயின் சைட் வேஸில் போகிறதுக்கு சான்சஸ் இருக்கா, இதெல்லாம் முடிவு செய்யப்படும். ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு ஒரு 15 மினிட்ஸ் கேண்டில் வச்சுக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு பேங்க் நிஃப்டி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஸோ அவங்க ஓப்பனுக்கு கீழே வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து அங்கேருந்து தான் திரும்பியிருக்காங்க. திரும்பி போய் ஓப்பனுக்கு மேலே தான் சஸ்டெயின் ஆகிருக்காங்க. பெரிய மொமெண்டம் இல்லை. அப்படி இப்படி இவங்க இருக்கும் பட்சத்தில் இங்கே ஒரு இண்டெக்ஸ், இவங்க தான் சப்போர்ட்டிவ் இண்டெக்ஸ். யார் நிஃப்டிக்கு சப்போர்ட்டிவ் இண்டெக்ஸ் யார்? பேங்க் நிஃப்டி. அப்போ பேங்க் நிஃப்டியில் ஒரு நெகட்டிவ் மொமெண்டம் போயிட்டு அப்போ தான் பாசிட்டிவ் ஆகுறாங்கன்றப்ப இங்கே எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருக்க நிஃப்டி எப்படி தொடர்ந்து மேலே ஏற முடியும்? ஓகேங்களா? பெருசாக மேலே ஏற முடியாது. அதனால தான் நம்மளுக்கு லோ டு ஹை ஒரு 100 பாயிண்ட்ஸ்க்கு நியர்பையே முடிச்சிட்டாங்க. ஆனால் இதுக்குள்ளே ஒரு ப்ரீமியம் என்ன கொடுக்கணுமோ, மினிமம் ப்ரீமியம் என்ன கொடுக்கணுமோ அது கொடுத்தாச்சு. ஸோ அகெயின் பெரிய மொமெண்டம் இதுக்கும் மேலே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஒன்று இங்கே இண்டெக்ஸ் ஒரு சப்போர்ட்டிவ் இண்டெக்ஸாக பேங்க் நிஃப்டி என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கணும், அல்லது இங்கே நிஃப்டியில் கால் ஆப்ஷனில் ஐடிஎம் ஆப்ஷனுடைய பர்சன்டேஜ் வந்து ஐடிஎம் ஆப்ஷனுடைய பர்சன்டேஜ்லேருந்து ஓடிஎம் ஆப்ஷனுடைய பர்சன்டேஜ் வந்து அதிகமாக இருக்கணும். உதாரணத்துக்கு ஐடிஎம் ஆப்ஷன் ஒரு 50 to 40, 40 to 50 அந்த ரேஞ்சில் இருக்காங்கன்னா ஓடிஎம் ஆப்ஷன் கிட்டத்தட்ட 70 to 80% இருக்கணும். பர்சன்டேஜ் வைஸில் ப்ரீவியஸ் க்ளோஸ்லேருந்து அதிகமாக ப்ளஸில் பர்சன்டேஜ் காமிக்கும் இல்லையா, அந்த பர்சன்டேஜ் வைஸில் அதிகமாக இருக்கணும். அப்படி இருந்தால்தான் மேலே மொமெண்டம் நடக்கும். ரெண்டாவது இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஐவி இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ஒரு எஸ்டர்டே ஹைக்கு மேலே ட்ரேட் ஆகுறாங்க, ஒரு லாஸ்ட் வீக் ஹைக்கு மேலே ட்ரேட் ஆகுறாங்கன்னா இங்கே இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இருக்கணும். நம்ம நேற்றுக்கே தான் சொல்லியிருந்தோம், ஒரு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இருந்தால்தான் அங்கே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், இன்னும் மார்க்கெட் மேலே போகுன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், அதிலிருந்து மார்க்கெட் மேலே போகும். ஓகேங்களா? அது ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் கரெக்டான விஷயம்ன்றதை. இன்னொரு விஷயம் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வீக்குக்கு ஒரு இதில் ஒரு மிகப்பெரிய ஹிண்ட் இருக்குது. அதாவது மந்த்லி ஹை லாஸ்ட் மந்த்துடைய ஹைக்கு நியர்பை இந்த வீக் இருக்காங்க. கிட்டத்தட்ட லாஸ்ட் மந்த்துடைய ஹை என்ன 24,153, இன்னைக்கு முடிச்சிருக்குது, இப்போ முடிச்சிருக்குது 24,144, வச்சிருக்கக்கூடிய ஹை 24,139. ஸோ ரொம்ப ஒரு பாசிட்டிவ் மொமெண்டத்துக்கு திரும்புகிற மாதிரி இருக்குது மார்க்கெட். சரிங்களா? அதில் வீக்லியில் எப்படி வச்சுருக்காங்க, இந்த வீக்லேருந்து நெக்ஸ்ட் வீக் இதிலிருந்து எப்படி மாறுபட்டு இருக்க போகிறாங்கன்றதை நம்ம சண்டே லைவில் அனலைஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இப்போ எந்த மாதிரி முடிச்சிருக்கிறாங்க, ஸோ இந்த ஒரு விஷயத்துலேருந்து நம்ம என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அதாவது ஒரு பிரேக் அவுட்னு சொல்லுவாங்க மார்க்கெட்டில், ஒரு பிரேக் அவுட், இதுதான் பிரேக் அவுட். எஸ்டர்டே ஹைக்கு மேலே ஓப்பன் ஆகிட்டு திருப்பி எஸ்டர்டே ஹைக்கு மேலே சஸ்டெயின் ஆகுறாங்க இல்லையா, இதுதான் பிரேக் அவுட். அல்லது கீழே ஓப்பன் ஆகிட்டு எஸ்டர்டே ஹைக்கு மேலே போயிட்டு நம்மளுக்கு ஷார்ட் ரேஞ்சோட டாப்போ இல்லை ஒயிட் ரேஞ்சோட டாப்போ இருந்து அதுக்கு மேலே போயிருந்தால் அது ஒரு பிரேக் அவுட். அப்போ இந்த பிரேக் அவுட் அப்படின்ற ஒரு விஷயம் இதுதான். இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இங்கே போயிட்டு ஒரு 25,100 கடந்துட்டாங்கன்னா இங்கே போய் பிரேக் அவுட்னு எடுக்கக்கூடாது, உங்களுக்கு எஸ்எல் அடிச்சிடும், அல்லது நீங்கள் பெருசாக ஹோல்டு பண்ண முடியாது, பெரிய ப்ராஃபிட்ஸ் கிடைக்காது. அப்போ இங்கேருந்தே மார்க்கெட்டை முடிவு பண்ணணும். ஒரு லோ க்ரியேட் ஆகும்போதே ஒரு மார்க்கெட் இப்போ வந்தாங்கன்னா ஸ்பாட் உங்களுக்கு கீழே வர்றாங்க, பட் ஃப்யூச்சர் கீழே வர்றாங்களான்றதை பார்க்கணும். இதனால தான் நம்ம வந்து டெய்லி சொல்கிறோம், ஒரு ஸ்பாட் விசஸ் ஃப்யூச்சர் காலையில் ஓப்பன் மார்க்கெட்டில் என்ன பண்ணுறாங்க, ஸ்பாட் எங்கே இருக்காங்க, ஃப்யூச்சர் எங்கே ஓப்பன் ஆகுறாங்க, அண்ட் ஃப்யூச்சர் வந்து ஒரு பாசிட்டிவ் ஓப்பன் நடக்குதா இல்லை நெகட்டிவ் ஓப்பன் நடக்குதா, ஸ்பாட் வந்து பாசிட்டிவ் ஓப்பன், அதாவது எஸ்டர்டே ஹைக்கு மேலே ஓப்பன் ஆகுறாங்களா இல்லை ஒரு நெகட்டிவ் ஓப்பன் எஸ்டர்டே க்ளோஸுக்கு கீழே ஓப்பன் ஆகுறாங்களா இப்படின்ற விஷயம். அடுத்து ஃப்யூச்சர் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ், அதாவது ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே பாசிட்டிவாக இருக்காங்களா, ஓப்பனுக்கு மேலே இருக்காங்களா அப்படின்ற விஷயம். இங்கே ஸ்பாட்டில் அடுத்தடுத்து என்னென்ன லெவல்ஸ் இருக்குது, எஸ்டர்டே ஹை இருக்கா, ப்ரீவியஸ் க்ளோஸ் இருக்கா, எஸ்டர்டே ஹையை தாண்டி கீழே வந்தாங்கன்னா தான் என்ன அர்த்தம், டவுன் அர்த்தம். அப்போ அவங்க வரும்போது என்ன வரணும், ஃப்யூச்சரும் ஓப்பனும் கீழே வரணும், வரல. இந்த ஒரு காலையில் எடுக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, ஒரு கம்பைன் பண்ணி பார்க்கக்கூடிய விஷயம், இதுதான் உங்களுக்கு மார்க்கெட்டுடைய லோ எங்கே க்ரியேட் ஆகுதுன்றதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு டேட்டாவாக இருக்கும். ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன், நீங்கள் எந்த எடுத்தோடனே நீங்கள் போய் ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸில் இம்ப்ளைட் வாலட்டிலிட்டியோ இல்லை ப்ரீமியத்தையோ போய் பார்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு மார்க்கெட்டை தான் பார்க்கணும். மார்க்கெட்டு தான் எங்கே ஓப்பன் ஆகிருக்காங்க, எங்கே லோ போடுறாங்க, அவங்க வர்றதுக்கான அடுத்தடுத்த சூழல், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் ட்ராவல் ஆகுறாங்கன்னா இடையில என்னென்ன தடைகள் இருக்குது, இல்லை என்னென்ன சப்போர்ட் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். இங்கே பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஃப்யூச்சர் என்ன பண்ணுறாங்கன்றதை பார்த்துட்டு இது ரெண்டையும் விட்டுட்டு தான் நீங்கள் எங்கே போகணும், ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸில் போகணும். அப்போ ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸ் இவங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கும்போது ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸ் என்ன மாதிரி ரியாக்ட் ஆகுறாங்க. அப்போ ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸில் இங்கே ஒருவேளை மார்க்கெட் இந்த ஓப்பனுக்கு மேலே இருந்து இங்கே மல்டிபிள் ஸ்ட்ராங்கிள் புட் ஆப்ஷன் இருந்தால் என்ன ஆகும், இங்கே வரையும் தான் போயிருக்கு, இவ்வளோ தூரம் கூட போயிருக்காது. இந்த 100 வரைக்கும், இந்த 74லேருந்து ஒரு 26 பாயிண்ட் போய் 100 போயிட்டு திருப்பி வந்திருப்பாங்க. அப்போ என்ன ஆயிருக்கு இந்த இடத்துல மார்க்கெட் மேலே ஏற ஏற இங்கே மல்டிபிள் ஸ்ட்ராங்கிள் கால் கிரியேட் ஆகி இன்னும் மேலே மார்க்கெட்டை கொண்டு போகிறதுக்கான ஒரு செயல்பாடுகள் நடந்திருக்கு ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸில். ஸோ அதை வந்து நம்ம கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பார்த்துக்கணும். என்ன மாதிரி இங்கே ஸ்பாட்டில் என்ன மாதிரி மூவ்மெண்ட் இருக்குது, ஸ்பாட்டில் அடுத்தடுத்த என்ன லெவல் இருக்குது, அப்படி இருக்கும்போது ஃப்யூச்சரில் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்களா இல்லை அவங்களுக்கு பாதகமாக இருக்காங்களா, இல்லை எந்த சைடு யார் வர வேண்டியது இருக்குது. முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன், இங்கே வந்து வந்துருவாங்க, ஒரு லெவலுக்கு வந்துருவாங்க, கண்டிப்பாக மார்க்கெட் வந்து இந்த லெவல் ரீச் ஆயிரும் அப்படின்னு எடுக்கக்கூடாது. ஒரு லெவலை கட் பண்ணால் இன்னொரு லெவலுக்கு போகிறதுக்கு சான்சஸ் இருக்கா, ப்ராபபிலிட்டி இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் டைரெக்டாக என்ட்ரியையும் ஸ்டாப் லாஸையும் மட்டும்தான் வைக்கணுமே தவிர இங்கே போயிடுவாங்கன்னு டிசைட் பண்ணக்கூடாது. மாறா நீங்கள் என்ன பண்ணால் ஓப்பனை கட் பண்ணிட்டு மேலே போகிறாங்கன்னா இங்கேருந்து இங்கே போனால் ஒன்று இது எஸ்எல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் முடிவு பண்ணி வச்சிடணும். அடுத்து target அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு உங்களுடைய அந்த ரிஸ்க் ரிவார்டு, ரிஸ்க் ரிவார்டுனா என்ன, இங்கே எஸ்எல் வச்சுருக்கோமா அதுக்கு ஈக்குவலண்ட்டாக அங்கே target வைக்கணும். அப்படி கிடையாது. அந்த ட்ரேடில் நீங்கள் எவ்வளவு கேபிட்டலை வந்து டெப்ளாய் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து, இல்லை ஓவரால் உங்களுடைய கேபிட்டலுக்கு ஒரு நாளைக்கான ரிஸ்க் ரிவார்டு என்ன, அது இந்த ட்ரேடில் கிடைக்குமா, கிடைச்சிருச்சுன்னா வெளியே வந்துடணும். இங்கே போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுறதுலாம் பழக பழகத்தான் உங்களுக்கு வரும், எடுத்தோடனே வராது. ஸோ அப்போ நீங்கள் இந்த ட்ரேடை முடிச்சுட்டு ஒரு ஷார்ட் டேர்மில் இந்த ட்ரேடை முடிச்சுட்டு மார்க்கெட்டை ஃபாலோ பண்ணணும். பெருசாக போனாலும் கவலை இல்லை, எவ்வளோ தூரம் பெருசாக போனாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு உண்டான ரிஸ்க் ரிவார்டு எடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு மார்க்கெட்டை ஜஸ்ட்டு எப்பப்பெல்லாம் நீங்கள் உட்காந்து டேட்டாவை கையில் எடுத்து மார்க்கெட்டை ஃபாலோ பண்ணி பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு அனுபவம் அதிகமாகும். அதை வச்சு தான் நீங்கள் வருங்காலங்களில் பெரிய ப்ராஃபிட் பண்ண முடியும். இப்போ நீங்கள் சில ப்ராஃபிட்ஸை நீங்கள் விட்டாலும் பெரிய ப்ராஃபிட்ஸை நீங்கள் பண்ணுறதுக்கு உங்களுடைய இந்த அனுபவம் தான் கொண்டு வரும். அப்போ நம்ம விட்டுட்டோமேன்னு சரியாக டேட்டாவை நம்ம பார்க்க விடாமல் பார்க்காம போயிடுவோம். ஸோ அதனால் டேட்டாவை பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு மார்க்கெட் சினாரியோவை பாருங்கள், எந்த மாதிரி ஓப்பன் ஆகுறாங்க, எங்கே வரக்கூடிய வாய்ப்பு, எங்கே வர்றாங்க, இல்லை எங்கே வந்தால் அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கணும். ஒரு லெவல் நீங்கள் மார்க் பண்ணி வச்சுட்டு அந்த லெவலுக்கு வந்துருவாங்கன்னு சொல்கிறத விட அந்த லெவலுக்கு வந்தால் என்ன பண்ணுறாங்கன்றதை அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அதுக்கு டேட்டாஸ் எப்படி ஒத்து போகுதுன்னு பார்க்கணும்.
ஸோ அனலைஸ் பண்ணி ப்ராப்பராக எழுதி வச்சு பண்ணுங்கள். இல்லைன்ற பட்சத்தில் ஃப்ளூக்கில் பண்ணுறது எல்லாமே மேக்ஸிமம் லாஸாக தான் இருக்கும். அண்ட் இந்த மாதிரி ஒரு 100 பாயிண்ட், ஒரு 25,040லேருந்து கிட்டத்தட்ட 25,140, இந்த 100 பாயிண்ட் மூமெண்டத்தில் எங்கே எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு சில ப்ராஃபிட்ஸ் கால் சைடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே பேசிஸில் எல்லா நாளும் இருக்கும் அப்படின்றத கணக்கில் எடுத்துக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சினாரியோக்கும் ஒவ்வொரு மாதிரி மார்க்கெட் ரியாக்ட் பண்ணும். ஸோ அடுத்து நம்ம மண்டேக்கான லெவல்ஸ் அப்படின்ற விஷயத்த நம்ம சண்டே, சரிங்களா, Sunday night 8 PM, night 8 மணிக்கு நம்ம லைவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.